S M C I D card வந்து எப்படி க்ரியேட் பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். S M C I D card வந்து இன்ஷாட்டுங்கிற ஒரு ஆப்பை பயன்படுத்தி நம்ம வந்து உருவாக்கலாம். இப்போ எப்படின்னு பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி தேவையானது என்னென்னு பார்த்துக்கலாம். உறுப்பினரோட புகைப்படம் வேணும், அதாவது ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கோங்க. தலைவரோட கையெழுத்து, ஒரு ஏ ஃபோர் ஷீட்டில் எஸ்எம்சியோட தலைவராக ஒருத்தவங்களை நியமிச்சிருப்பாங்கல்ல, அவங்களோட கையெழுத்தும் தலைமை ஆசிரியரோட கையெழுத்தும் வாங்கி வச்சுக்கோங்க. அடுத்து நீல நிற வால்பேப்பரை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கணும். அடுத்து தமிழ்நாடு அரசு லோகோ வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கணும் கூகுளில் சர்ச் பண்ணி. எஸ்எம்சி உறுப்பினரோட பெயர் மற்றும் பதவி தெரிஞ்சு வச்சுக்கிறணும். இந்த ஆறும் தெரிஞ்சால் மட்டும்தான் ஒரு ஐடி கார்டு வந்து க்ரியேட் பண்ண முடியும். ஃபஸ்ட்டு கூகுளில் ப்ளூ கலர் வால்பேப்பர்னு சர்ச் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு வால்பேப்பர் வரும். ஆரோ மார்க் போட்டிருக்கேன் பாருங்கள், அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து தமிழ்நாடு அரசு லோகோன்னு டைப் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த லோகோ வந்து கரெக்டுன்னு தோணுதோ அந்த லோகோ வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. எனக்கு இந்த லோகோ தான் சின்னதாக கரெக்டாக இருந்துச்சு, அதை நான் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு தலைவரோட கையெழுத்தும் தலைமை ஆசிரியரோட கையெழுத்தும் வந்து நீங்கள் ஒரு வெள்ளை பேப்பரில், அதாவது ஏ ஃபோர் ஷீட்டு நல்லா பளிச்சுன்னு இருக்க மாதிரி அந்த பேப்பரில் வந்து கையெழுத்து வாங்கிக்கிறங்க. நான் உங்களுக்கு சொல்லி காட்டுறதுக்காக சும்மா கிறுக்கி வச்சுருக்கேன். கேலரியை தொட்டு அதில் ப்ளூ கலர் வால்பேப்பரை டச் பண்ணோம் அப்படின்னா அதில் பென்சில் ஐக்கான் இருக்கும், அதை தொட்டு கிராப் பண்ணுறோம். நமக்கு தேவையான அளவு அந்த ப்ளூ கலரை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கிறோம். கரெக்டான சைஸில் பாருங்கள், ஒயிட் கலர் வந்து அதில் தெரியவே கூடாது, ப்ளெயினான ப்ளூவாக தான் இருக்கணும். கிராப் பண்ணி முடித்தோன்னே டன் கொடுத்து சேவ் கொடுத்துருங்க. இப்போ டன் கொடுத்தோன்னே பாருங்கள், அந்த கீழே விழுந்து ஒயிட் இருக்க மாதிரி தெரியுது. இப்போ வந்து திரும்பி வந்து கிராப் பண்ணிவிட்டு சேவ் கொடுத்துட்டேன். இப்போ நமக்கு வந்து ப்ளூ கலர் வால்பேப்பர் வந்து கிடச்சிருச்சு. நெக்ஸ்ட்டு வந்து லோகோ வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறணும். இப்போ லோகோ வந்து அடுத்த இமேஜை நான் டச் பண்ணுறேன் பாருங்கள். அதில் சைடில் வந்து பென்சில் ஐக்கான் இருக்குது, அதை டச் பண்ணும்போது கிராப்னு சைடில் காட்டுது பாருங்கள். அதை டச் பண்ணோம் அப்படின்னா நம்ம வந்து தேவையான அளவு வந்து கிராப் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து எந்த பிக்சர் தேவையோ அதை வந்து நான் கிராப் பண்ணிக்கிட்டேன். எனக்கு வந்து அந்த குட்டி லோகோ தான் தேவை, அதை வந்து கிராப் பண்ணி எடுத்தாச்சு. சுற்றி வந்து வேறு எதுவுமே இருக்கக்கூடாது, அந்த பிக்சர் மட்டும்தான் இருக்கணும். இப்போது டன் கொடுத்து சேவ் கொடுத்தாச்சு. இப்போ ரெண்டு இமேஜ் வந்து நமக்கு வந்து சேவ் ஆயிடுச்சு. அடுத்து நம்ம ஒயிட் கலர் பேப்பரில் சைன் வாங்கி வச்சோம்ல, அந்த ஃபோட்டோவை வந்து நம்ம தனித்தனியாக கிராப் பண்ணி எடுத்துக்கிறோம். ஃபஸ்ட்டு ஒரு சைனை வந்து கிராப் பண்ணுறோம். கரெக்டான அளவில் அந்த சைன் மட்டும்தான் தெரியணும், பக்கத்தில் வேணால் அந்த ஒயிட் கலர் இமேஜ் தெரியலாம், ஆனால் வேறு எந்த எழுத்துமே அதில் இருக்கக்கூடாது. இதை கிராப் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ திரும்பி அதையே செலக்ட் பண்ணி கீழே உள்ள தலைமை ஆசிரியர் சைனையும் வந்து கிராப் பண்ணி எடுத்தாச்சு.
இப்போ பாருங்கள், கிராப் பண்ணுற ஸ்டெப்பெல்லாம் வந்து கரெக்டாக பார்த்துக்கோங்க. இப்போ டன் கொடுத்து சேவ் கொடுத்தோன்னா ரெண்டு சைனுமே நமக்கு கிடச்சிருச்சு. அடுத்து வந்து நம்ம எடிட்டை ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ இன்ஷாட்டுங்கிற ஆப்பை வந்து டச் பண்ணுங்கள். ஃபோட்டோங்கிற ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு நியூ டேப்பில் ப்ளஸ் ஐக்கானை டச் பண்ணுங்கள். அடுத்து பிளாங்க்குங்கிறத கொடுங்க. அடுத்து கேன்வாஷ்ன்னு இருக்கும், அதை டச் பண்ணிவிட்டு ஐடி கார்டுக்கு தேவையான ஃப்ரேமை வந்து செலக்ட் பண்ணிக்கிறலாம். ஃபஸ்ட்டு நான் வந்து ரெண்டு ஈஸ்ட்டு மூணுங்கிற ஃப்ரேமை செலக்ட் பண்ணேன். அது வந்து கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கிட்டேன். அடுத்து வேறு எந்த ஃப்ரேமாவது செட் ஆகுதான்னு பார்த்தேன். நாலு ஈஸ்ட்டு அஞ்சுங்கிறத ட்ரை பண்ணி பார்த்தேன். அது கொஞ்சம் நீளமாக இருந்த மாதிரி தெரிஞ்சிச்சு. ட்ரை பண்ணிவிட்டு சேஞ்ச் பண்ணிக்கலான்னு அப்படியே விட்டுட்டேன். இப்போ வந்து அந்த இமேஜுங்கிற ஒரு ஆப்ஷன் சர்ச் பாக்ஸுக்கு நேராக இமேஜ் இருக்குது பாருங்கள். அதை டச் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ப்ளஸ் காட்டும். அந்த ப்ளஸ்ஸை டச் பண்ணணும். அந்த ப்ளஸ்ஸுங்கிறத டச் பண்ணும்போது நமக்கு அந்த கேலரி ஓப்பன் ஆகும். அதில் பிளெயினான நம்ம கிராப் பண்ணி வச்சோமா ப்ளூ கலர் இமேஜ், அதை தொட்டுட்டு அதை நம்ம ரெண்டு விரலால் வந்து பெருசு பண்ணணும். நம்ம திருப்பினோன்னா அது வந்து திரும்பிக்கணும், ரொட்டேட் ஆகும். அதை வந்து ரெண்டு விரலால் ப்ரெஸ் பண்ணிவிட்டு மேலே வந்து அதை தள்ளி விட்டுறணும். கரெக்டான அளவு, அதாவது ஐடி கார்டோட மேல் பகுதி வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் அந்த ப்ளூ கலர் மறைச்சிருக்கும். அதே மாதிரி நம்ம தயார் பண்ணியாச்சு. கரெக்டான ஃப்ரேம் சைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா
ரெண்டு is to மூணு தான் வந்து கரெக்டான ஃப்ரேம் சைஸ்.
அதில் நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு டிக் ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா கரெக்டான அளவில் வந்துடும். அதை தான் வந்து மாற்றி மாற்றி நான் ட்ரை பண்ணி இப்போ காமிச்சிருக்கேன் பாருங்கள். அடுத்து தமிழ்நாடு அரசுங்கிற லோகோவை வந்து நம்ம எடிட் பண்ணலாம். ப்ளஸ்ஸுக்கு பக்கத்தில் உள்ள சிம்பிளை வந்து டச் பண்ணுறோம். கேலரி ஓப்பன் ஆகுது. அதில் லோகோவை டச் பண்ணி இந்த மாதிரி உங்களுக்கு ஷோ ஆனதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு ரோவில் உள்ள அந்த வட்டத்தை டச் பண்ணணும். அந்த வட்டத்தை டச் பண்ணும்போது அந்த லோகோவுக்கு ஏற்ற மாதிரி அந்த வட்டத்தை வந்து சரிசமமாக கொஞ்சம் வந்து கொஞ்சம் மேலே ஏற்றி அந்த வட்டத்துக்குள்ளே எல்லா லெட்டர்ஸும் வந்த மாதிரியும் அந்த படம் அப்படியே வந்த மாதிரியும் செலக்ட் பண்ணிவிட்டு அந்த டிக் ஆப்ஷன் கொடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி தேவையான அளவு சுருக்கிக்கலாம். வலது பக்கத்தில் கீழே வந்து ரெண்டு சைடும் அம்புக்குறி இருக்குது பாருங்கள். அதை நீங்கள் டச் பண்ணிங்கன்னா இந்த வட்டத்தை சுருக்கிக்கலாம், பெருசு பண்ணிக்கலாம். இப்போது தேவையான அளவு நான் சுருக்கிட்டேன். இப்போது நான் எந்த இடத்துல அந்த லோகோ வைக்கணும்னு நினைக்கிறேனோ அந்த இடத்துல அந்த லோகோவை வந்து நான் வச்சுட்டேன். வச்சதுக்கப்புறம் கீழே வந்து டிக் ஆப்ஷன் காட்டும் பாருங்கள். அந்த டிக்கு கொடுத்தோன்னா பழைய மாதிரியே மாறிடும். இப்போ பாருங்கள், நான் கரெக்டான இடத்துல வச்சுட்டேன். நல்லா சென்டரில் இருக்கணும். அப்போ தான் வந்து ஐடி கார்டில் நேராக வரும் சென்டரில். அடுத்து டிக் ஆப்ஷன் கொடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி ஸ்க்ரோல் பண்ணோம் அப்படின்னா கீழே டீன்னு இருக்கும் டெக்ஸ்ட்டு, அதை தொட்டு இப்போ பள்ளி மேலாண்மை குழுன்னு டைப் பண்ணுறோம்.
பள்ளி மேலாண்மை குழுன்னு டைப் பண்ணதுக்கப்புறம் அதை நம்ம தேவையான அளவு சுருக்கிக்கலாம். இப்போ மூணு கோடை தொட்டோம் அப்படின்னா கீழே வந்து பீங்கிறது இருக்கும் பாருங்கள், அது வந்து போல்டுன்னு அர்த்தம், நல்லா டார்க்காக தெரியும். அந்த பீங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டு கலர் வந்து என்ன கலர் கொடுக்கலான்னு அந்த கலர் ஆப்ஷனை டச் பண்ணி கலர் கொடுத்துக்கலாம். நமக்கு வந்து ஒயிட் தான் தேவை, அதனால ஒயிட் கொடுத்துக்கிட்டாச்சு. கீழே வந்து ப்ளஸ்ஸு அடியில் இருக்குது பாருங்கள், ப்ளஸ்ஸுக்கு அப்புறம் ரெண்டாவது ஆப்ஷனாக இருக்குது பாருங்கள், அதை தொட்டோம் அப்படின்னா நமக்கு கரெக்டாக வந்துடும் பள்ளி மேலாண்மை குழுங்கிறது. இப்போ கரெக்டாக வந்து அந்த பள்ளி மேலாண்மை குழுங்கிறத எந்த இடத்துல இருக்கணுமோ அந்த இடத்துல வச்சாச்சு. இப்போ சுற்றி வந்து பிளாக் கலர் அவுட்லைன் மாதிரி இருக்குது, அதை வந்து நான் அப்புறம் மாற்றுறது எப்படின்னு சொல்லித்தரேன். நெக்ஸ்ட்டு அந்த டெக்ஸ்ட்டுங்கிற ஆப்ஷனை மறுபடியும் டச் பண்ணணும். இப்போது ஊராட்சி ஒன்றிய நடுநிலை பள்ளியா தொடக்க பள்ளியோ, எந்த பள்ளிக்கு வந்து ஐடி கார்டு வந்து ரெடி பண்ணுறீங்களோ அந்த பள்ளியை வந்து நம்ம இதில் டைப் பண்ணிக்கலாம். அடுத்து அந்த கலர் செலக்ட் பண்ணுறோம். ரெண்டாவது ஆப்ஷன் கலரை தொட்டேன் பாருங்கள், அதில் என்ன கலர்னால் ப்ளூ கலர் கொடுக்கலாம். அதனால் நான் ப்ளூ கொடுத்துட்டேன். ப்ளூ கொடுத்துட்டு அந்த சைஸை வந்து சேஞ்ச் பண்ணணும்ல, அந்த ஏஏன்னு இருக்குது பாருங்கள், அதை நீங்கள் டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன ஃபாண்ட்டில் வேணும், அதாவது அந்த கையெழுத்து எந்த மாதிரி இருக்கணுங்கிறத நம்ம மாற்றிக்கலாம். ஏஏங்கிறத டச் பண்ணிங்கன்னா எதை வேணாலும் செலக்ட் பண்ணி நீங்கள் சைஸு அல்லது எந்த ஃபாண்ட்டு எப்படி இருக்கணும், டைப் பண்ண மாதிரி இருக்கணுமா, எழுதுன மாதிரி இருக்கணுமா அப்படி மாற்றிக்கலாம். அடுத்து வந்து கலர் செலக்ட் பண்ணுறோம், ப்ளூ கலர் செலக்ட் பண்ணியாச்சு. அடுத்து கீழே வந்து ஷேடோன்னு இருக்குது பாருங்கள், ஷேடோங்கிற இடத்துல தொட்டதுக்கப்புறம் அந்த புள்ளிக்கு நேராக அந்த வட்டத்தை கொண்டு வந்திருக்கேன் பாருங்கள், ரெண்டு இடத்துல. அப்படி கொண்டு வந்தீங்கன்னா அந்த எழுத்தில் வந்து நிழல் இருக்காது, ஷேடோ இல்லாமல் அந்த எழுத்து மட்டும் இருக்கும். அதை வந்து நம்ம சைஸ்க்கு ஏற்ற மாதிரி பெருசு பண்ணி சின்னது பண்ணி அந்த இடத்துல வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து எந்த ஊருங்கிறத எழுதணும்ல, அதுக்கு திரும்பவும் வந்து டெக்ஸ்ட்டுங்கிற ஆப்ஷனை டச் பண்ணணும். அதுக்கு முன்னாடி பள்ளி மேலாண்மை குழு பிரைட்டாக தெரியணும்ல, அதனால அதை டச் பண்ணி எடிட் பண்ணுறோம். கலர் கொடுக்குறோம். அதுக்கு முன்னாடி ப்ளஸ்ஸுக்கு மூணாவதாக, அதாவது ப்ளஸ்லேருந்து கனெக்ட் பண்ணோன்னா மூணாவதாக இருக்குது பாருங்கள், அதை நீங்கள் ஒரு தடவை டச் பண்ணிவிட்டு போல்டுங்கிறத தொடணும், அதாவது டார்க்காக தெரியணும். அப்படி கொடுத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி பளிச்சுன்னு தெரியுது பாருங்கள், அப்படி தெரியும். அடுத்து ஊர் பேர் வந்து டைப் பண்ணணும்ல, அப்போது வந்து டீங்கிற ஆப்ஷனை மறுபடியும் தொடணும். எந்த ஊரோ அந்த ஊரை வந்து நீங்கள் டைப் பண்ணிக்கோங்க. நான் ஊர் பெயர்னு டைப் பண்ணிக்கிறேன். கலர் வந்து அதே ப்ளூ கலர் கொடுக்குறேன். ஷேடோ கொடுத்து அதில் உள்ள நிழலை வந்து நான் மறைச்சிடுறேன். அந்த புள்ளிக்கு நேராக கொண்டு வந்தேன் அப்படின்னா அந்த நிழல் வந்து மறைஞ்சிரும்.
இப்போ வந்து டிக் ஆப்ஷன் கொடுத்துட்டு எந்த இடத்துல வேணுமோ சைஸை எந்த சைஸில் வேணும்னு எடுத்துகிட்டு அந்த இடத்துல கொண்டு போய் வச்சாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து அடையாள அட்டைன்னு எழுதணும் அந்த இடத்துல. அப்போ அடையாள அட்டைன்னு டைப் பண்ணியாச்சு. இப்போது கலர் கொடுக்குற இடத்துல பாருங்கள், ஏழாவது ஆப்ஷனாக ஒரு ரெட் கலரில் இருக்கும் பாருங்கள். அந்த ஏழாவது ஆப்ஷனை டச் பண்ணணும். இப்போ நான் ஆறாவதை டச் பண்ணியிருக்கேன், ஏழாவது தான் ரெட் கலர். அப்போ ஏழாவதை வந்து டச் பண்ணும்போது இந்த மாதிரி கிடைக்கும். இதை வந்து நம்ம டிக் பண்ணிவிட்டு எந்த இடத்துல வேணுமோ அந்த இடத்துல ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நான் வந்து டிக் பண்ணுறேன் பாருங்கள். ஊர் பேருக்கு கீழே தான் வந்து அடையாள அட்டைன்னு இருக்கணும், அந்த இடத்துல கொண்டு போய் வச்சாச்சு. தேவையான அளவு சைஸையும் மாற்றி வச்சுட்டேன். அடுத்து வந்து நடுவில் தொட்டோம் அப்படின்னா அந்த எடிட் ஆப்ஷன் கட் ஆயிரும். அடுத்து வந்து ஃபோட்டோ வந்து ஆட் பண்ணுறோம். ஸ்டிக்கர்னு கீழே இருக்கும் பாருங்கள், அதை தொட்டிங்கன்னா ப்ளஸ் ஐக்கானை டச் பண்ணுங்கள். ப்ளஸ் ஐக்கானை டச் பண்ணதுக்கப்புறம் கேலரியில் உள்ள ஃபோட்டோ காட்டும். அதில் எந்த ஃபோட்டோ வேணுமோ அந்த ஃபோட்டோவை செலக்ட் பண்ணி எந்த சைஸில் எந்த இடத்துல இருக்கணுமோ அந்த இடத்துல அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அந்த ரெண்டு சைடும் உள்ள ஆரோ மார்க்கை டச் பண்ணிங்கன்னா ஃபோட்டோவை பெருசு பண்ணிக்கலாம், சின்னது பண்ணிக்கலாம். இப்படி கரெக்டான இடத்துல வச்சுட்டு அந்த டிக் ஆப்ஷன் கொடுத்துருங்க. அந்த இடத்துல வந்து அது பொருத்தமாக பொருந்திடும். நெக்ஸ்ட்டு வந்து கீழே பெயர் வந்து டைப் பண்ணுறோம். டெக்ஸ்ட்டுங்கிறத கொடுக்குறோம். பெயர் என்னன்னு நான் கொடுக்காதனால நான் பெயர்னு மட்டும் கொடுக்குறேன். இதில் வந்து நம்ம கலர் செலக்ட் பண்ணணும். அதுக்கு முன்னாடி ப்ளஸ்ஸுக்கு ப்ளஸ்ஸுலேருந்து மூணாவது ஆப்ஷனாக உள்ளதை தொடணும். தொட்டுட்டு அந்த போல்டை கொடுக்கணும். இப்போ வந்து ரெட் கலர் கொடுப்போம் பெயருக்கு. அப்போது ரெட் கலர் கொடுத்தோன்னா எந்த ரெட்டு வந்து நமக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு பார்த்து கொடுத்துருங்க. ரெட்டை கொடுத்துட்டு அந்த டிக் ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா பெயர்னுங்கிறது வந்து அந்த பேஜில் வந்து செட் ஆயிரும். நம்ம எந்த இடத்துல வேணுமோ அந்த இடத்துல வந்து அந்த பெயர்னுங்கிறத அட்ஜஸ்ட் பண்ணி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், கரெக்டாக செலக்ட் பண்ணிட்டேன். அந்த நிழல் தெரிகிறதுனால ஷேடோ வந்து ரிமூவ் பண்ணுறேன். பெயரை வந்து அந்த ஃபோட்டோக்கு கீழே வந்து கரெக்டாக ஃபிட் ஆகிற மாதிரி எடுத்து வச்சாச்சு. எந்த சைஸ் வேணுமோ சுருக்கிட்டு எடுத்து வச்சாச்சு. இப்போ நடுவில் தொட்டிங்கன்னா அந்த எடிட் ஆப்ஷன் கட் ஆயிடுச்சு. திரும்பி டெக்ஸ்ட்டை நம்ம டச் பண்ணுறோம். இப்போ வந்து அந்த உறுப்பினரோட பதவி வந்து டைப் பண்ண போகிறோம். நான் வந்து பெற்றோர் உறுப்பினர் தான் தேர்ந்தெடுத்திருக்கேன். அப்போது வந்து பெற்றோர் உறுப்பினர்னு நான் டைப் பண்ணுறேன். இப்போ கலர் வந்து நம்ம பெயருக்கு வந்து ரெட் கலர் கொடுத்தோம். அப்போ பெற்றோர் உறுப்பினருக்கு வந்து ப்ளூ கலர் கொடுக்கலாம். அப்போது நான் ப்ளூ கலரை செலக்ட் பண்ணிக்கிறேன். அதில் போல்டு கொடுத்துக்கிறேன்.
அதுக்கப்புறம் கரெக்டான சைஸில் எடுத்துகிட்டு போய் அந்த பெயருக்கு கீழே வந்து ஃபிட் பண்ணிடுறேன். அடுத்து திரும்பவும் டெக்ஸ்ட்டை டச் பண்ணுறேன். தலைவரோட கையெழுத்தும் தலைமை ஆசிரியரோட கையெழுத்தும் வேணும்ல, அதனால தலைவர்னு டைப் பண்ணிக்கிறேன். டிக் ஆப்ஷன் கொடுத்துட்டு எந்த இடத்துல அந்த தலைவர்னு வரணுமோ அந்த இடத்துல வந்து அந்த தலைவரை கொண்டு போய் வச்சிடுறேன். திரும்பவும் வந்து டெக்ஸ்ட்டுங்கிற ஆப்ஷனை டச் பண்ணுறேன். அடுத்து தலைமை ஆசிரியர்னு டைப் பண்ணுறேன். அதை வந்து எந்த இடத்துல தேவையோ அந்த இடத்துல வந்து அப்படியே எடுத்து கொண்டே வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம ரெண்டு இடத்துல எடுத்துகிட்டு போய் வச்சாச்சு. இப்போ சைனை மட்டும் ஆட் பண்ணிட்டா ஐடி கார்டு வந்து ரெடி ஆயிரும். இப்போ கரெக்டான சைஸில் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சாச்சு. இப்போ ஸ்டிக்கர்னுங்கிற ஆப்ஷனை வந்து நம்ம டச் பண்ணுறோம். ஸ்டிக்கர் ஆப்ஷனை டச் பண்ணிவிட்டு அடுத்து அந்த பொம்மை மாதிரி இருக்குல்ல, அந்த ப்ளஸ்ஸுக்கு பக்கத்தில் அதை டச் பண்ணுறோம். எடிட் பண்ணி ரெண்டு சைன் எடுத்து வச்சுருக்கோம்ல, அதில் ஒன்றை செலக்ட் பண்ணுறோம். இப்போ அப்படியே விட்டுட்டிங்கன்னா சைன் மட்டும் தனியாக வந்துடும். அந்த வெள்ளை பேப்பர் மட்டும் காணாமல் போயிட்டு சைன் தனியாக வந்துடும். இப்போ டிக் ஆப்ஷன் கொடுத்துட்டு சைஸை அட்ஜஸ்ட் பண்ணுறோம். எந்த இடத்துல வேணுமோ அதை அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி கொண்டு போய் வச்சுட்டு டிக் ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா இது வந்து காணாமல் போயிடும். இப்போ கரெக்டான லெவலில் எந்த இடத்துல இருக்கணுமோ வச்சாச்சு. டிக்கு கொடுத்துட்டு திரும்ப வந்து இன்னொரு சைனை வந்து தலைமை ஆசிரியர் சைனை ஆட் பண்ணுறோம். அதே மாதிரி ஆட் பண்ணும்போது சைன் மட்டும் தனியாக வந்துருச்சு, அந்த ஒயிட் பேப்பர் காணாமல் போயிடுச்சு. இப்போ டிக் ஆப்ஷன் கொடுத்துட்டு எந்த இடத்துல வேணுமோ அந்த இடத்துல அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கிறலாம். திரும்பவும் டிக்கு கொடுக்கும்போது அந்த ஐடி கார்டோட மேலே வந்துடும். அதை கொண்டு போய் நம்ம தலைமை ஆசிரியருங்கிற டைப் பண்ணி வச்சதுக்கு மேலே வந்து எடுத்துகிட்டு போய் வச்சிடலாம். எந்த சைஸில் இருக்கணுமோ அதை அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுருங்க. லாஸ்ட்டாக வந்து டிக்கு கொடுத்தீங்கன்னா நமக்கு வந்து ஐடி கார்டு ரெடி ஆயிடுச்சு. மேலே வந்து எக்ஸ்போர்ட்டுன்னு இருக்கும் பாருங்கள். அந்த எக்ஸ்போர்ட்டுன்றதை கொடுத்தீங்கன்னா ஆடு வரும், ஃபைவ் செகண்ட் ஆடு. அந்த ஆடில் கீழே க்ளோஸ்ன்னு காட்டும். அந்த க்ளோஸ் கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி சேவ்டு டிக்குன்னு வந்துடும். உங்கள் கேலரியில் வந்து நீங்கள் எடிட் பண்ண அந்த இமேஜ் வந்து ஐடி கார்டு வந்து கேலரியில் இருக்கும், எடுத்து பார்த்துக்கங்க. இதே மாதிரி தான் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஃபோட்டோவும் பேர், உறுப்பினரோட அந்த பதவி இதை மட்டும் மாற்றி இருபத்தி நாலு பேருக்கும் ரெடி பண்ணிடலாம். பிரிண்ட் எடுக்கும் போது அதோட சைஸ் எப்படி, எந்த ஏ ஃபோர் ஷீட்டில் அதை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.